நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்ருப்போம். 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா ரெகுலராக ரீட்டைல் கஸ்டமருக்கு அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குற வீடியோ தான் நம்ம இதை வந்து லைவில் போட்டுட்ருக்கோம். இது வந்து நார்மல் வீடியோ மாதிரி இருக்காது. இதில் வந்து நிறைய பேர்கள் இந்த மட்டும்தான் இருக்கும். இது என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது. இது நம்ம ஷாப்போட விளம்பரத்துக்கு நம்ம எடுக்கிற வீடியோ. இதில் வந்து நம்ம கஸ்டமர் உண்டான பேர் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் என்டர்டெயின் வீடியோனா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஷாப் ஒன் டே வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ அதாவது கிஃப்ட் வீடியோ. நம்ம கடையில் வந்து டெய்லி வந்து 500 1000 இந்த மாதிரி வந்து ரெகுலர் கஸ்டமர் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா குலுக்கல் முறையில் கிஃப்ட்டு கொடுப்போம். ஒவ்வொரு டேட்லேருந்து ஒரு டேட் வரைக்கும். லாஸ்ட் டைம் நம்ம வந்து நியூ இயர், தீபாவளி அந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது பொங்கல் கிஃப்ட்டு. இது நம்ம இப்போ வந்து உங்களுக்கு இதில் என்னென்ன நம்ம கொடுக்குறோம்னா, இந்த மாதிரி பிராண்டட் எல்லாமே கொஞ்சம் PREMIUM PERFUME 100 மில்லியில் வரும். இது ரொம்ப நல்ல லாஸ்டிங் இருக்கும். இது நம்ம ஷாப்பில் வந்து 600க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 599 MRP. இதுதான் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி இது நம்ம ஏன் கொடுக்குறோம்னா, இது உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். கஸ்டமர் அடுத்து வந்து இதை கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுக்காக தான். இதில் 3 ஃப்ளேவர், இதில் எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். அப்புறம் 1000 ருபீஸ், 1000 ருபீஸ்க்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு நம்ம கொடுக்குறோம். இது உங்களுக்கு வந்து 900 ருபீஸு. இதுவுமே ரொம்ப பிரீமியமானது, அன்லைமில் வரும். இதில் வந்து உங்களுக்கு பர்ஃப்யூம், அத்தர், டியோ மூணுமே சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம குழுக்களுக்கு போகலாம். அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு இது பண்ணலாம். நம்ம அந்த குழுக்களையே நம்ம லைவில் வந்து பண்ணுறோம்னா, இதில் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே அவங்க நம்பர் கொடுத்துருப்பாங்க, அவங்க நேம் இருக்கும். அவங்க நேம் எல்லாமே நம்ம கரெக்டாக அவங்களுக்கு படித்து காட்டுறோமா, அதுக்காக தான் இது ஃபுல்லாகவே லைவில் நம்ம கொண்டு போகிறோம். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். பட் இது வந்து கமர்ஷியலாக என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது. இது நம்ம AAMEE FASHIONல கஸ்டமர்களுக்காக வீடியோ. இது என்டர்டெயின்மெண்ட் வீடியோனா புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இது உங்களுக்கு பிடிக்காது, புரியாது. இது நம்ம கஸ்டமர்களுக்காக, நம்ம கஸ்டமர் ஆதரவு கொடுக்குறதுக்காக இது நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் நேம் ஸ்ரீ ஹர்ஷா, சரவணன், வினோத், சாம், பத்மநாபன், நிஜாமுதீன், நந்தகுமார், பவித்ரா, கிரி, தினேஷ்குமார், விகாஸ், பாட்ஷா, Raju, Karthik, Satishkumar, Krishnan, Yashwanth, Karman, Elton, Yogesh, MR digital, Abdul Rahim, Anandan, Sarath, Sridevi, Saran, Nishanth, Regan, Dharmaraj, Karunakaran, Lokesh, Selvan, Vijayaraghavan, Manojkumar, Vicky, Ravirajan, Raja, Muthusamy, Krishna, Selvamani, Rajasekar, Samsith, மோகன், Manivannan, Rajadurai, Jinith, Melvin, Arun, Balaraman, Ganesha, Kanagaraj, Sathish, Jimson, Nandakumar, Sivachandran, Kiruthika, Kavya, Murugan Kabilesh, Muzammil, N Kumar, Muthu, Arunkumar, Santhosh, Idris Ahmed, Raghupathi, Vignesh, Ajay, Karthik, Prasanna, Vijayakumar, Manivannan, Deepak Darshan, Dinesh Babu, Rajendran, Yovas, Rejila, Mahendran, Nandini, Mathiyazhagan, Ahalya, Tirupati, Nandini, Madan, Rajesh, Jackson Kerala, Deepika, Rajesh, Muthusamy, Nairaj, Pradeep, Thilak, Naveen, Naveen P, Sethuram, Antron, Dinesh, Nagarajan, Mujibur Rahman, Karthik, Vipin, Mathiyazhagan, Sirajudeen, S Parveen, Palanisamy, Kubi, Annakodi, Madan, Ilakkiya, Balaji, Karthikeyan, Senthilkumar, Sathish, Dineshkumar, Mubarak, Simpson, Ganeshkumar, Dharmaraj, Dinesh, Rohit, Kesavan, Nagaraj, Rajesh Sekar, Satishkumar, Kala, Pushparaj, Palanivel, Kavitha, Prakash, Sam, Ilango, Kannan, Akilan, Giri, Sibiraj, Saran, Saleem, Ravikumar, Sethupathi, Singanallur, Hari, Hariprasad, Prabhu, Rajkumar. இப்போ நம்ம 144 பேர் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து 500 ரூவா ஸ்கீமில் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது 2 மந்த்ஸுக்கு உள்ளே நம்ம எடுத்த லிஸ்ட்டு தான். இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அந்த 150 பேர் அந்த மாதிரி கவர் பண்ணி எடுக்கிறோம். ஒரு டேட்டு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களை நம்ம ஃபுல்லாகவே டோட்டலாக மடக்கி நம்ம பாக்ஸில் போட்டு குலுக்கிட்டு அப்புறம் நம்ம 1000 ரூவா ஸ்கீமை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 144 பேரையுமே அவங்க எழுதின பேப்பரை மடிச்சிட்டோம். இந்த மாதிரி மடித்து நம்ம பாக்ஸில் போட்டு குலுக்கி அதில் நம்ம ஒரு 7 பேர் சூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக வந்து 100 பேருக்கு நம்ம 5 கொடுத்துட்ருந்தோம். நம்ம 144 பேருக்கு 7 நம்ம சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய நேம்லாம் நம்ம இது பண்ணிவிட்டு இது பண்ணலாம். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர் கட் ஆயிருச்சு. நாங்கள் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், லைவில் போகிறனால நம்ம ஒரே இதை கட் பண்ணாமல் எடுக்கிறனால அது அப்படியே நம்ம இருக்கிற ஃபோக்கஸை வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் கொஞ்சம் லைட்டிங் செட்டப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம கஸ்டமர் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பாக்ஸில் போட்டாச்சு. இப்போ நம்ம குலுக்கி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சுதர்சன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அருண்குமார், மூணாவது பார்த்தீங்கன்னா செல்வமணி, நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹர்ஷா, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அருண், ஆறாவது பார்த்திங்கன்னா மெல்வின். நம்ம இந்த மாதிரி டப்பாவில் தான் நம்ம ஏதோ ஒன்று எடுத்து சூஸ் பண்ணுறோம். ஏழாவது கணேசா. இவங்க 7 பேருக்கும் விழுந்திருக்கு. இன்னொரு நான் நேம் சொல்கிறேன். அருண்குமார், செல்வமணி, சுதர்சன், ஸ்ரீ ஹர்ஷா, அருண், கணேசா, மெல்வின். நம்ம எல்லாத்துலேயும் வந்து நம்பர் போட்டுருவோம். அந்த நம்பர் எதுக்கு நம்ம போட்டிருக்கோம்னா, நம்ம அந்த கஸ்டமர் வரிசையாக வாங்குகிற அந்த இதுபடி நம்ம எல்லாமே செக் பண்ணி தான் இதை நம்ம வந்து கொடுக்குறது. அந்த இது மிஸ் ஆகிடக்கூடாது, ஒரு கஸ்டமர் கூட நம்ம வந்து தப்பாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்களுடைய நம்பர் ஒரு 5 நம்பர் மட்டும் நம்ம அடையாளத்துக்காக. இப்போ யார் யாருக்கு விழுந்திருக்கோ அந்த நம்பரை நாங்கள் எடுத்து பார்த்து அவங்களுக்கு கஸ்டமர் கூப்பிட்டு அவங்கள வர வச்சு அவங்களுக்கு பிடிச்சமான கிஃப்ட்டு, அதாவது நாங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறதுலையும் கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தகுந்த மாதிரி தான் அவங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ 500 ரூவா ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. அடுத்து 1000 ரூவா ஸ்கீமை நம்ம கண்டினியூ பண்ணலாம். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூவா ஸ்கீமை அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து பவர் இல்லை, இருந்தாலும் நாங்கள் இருக்கிற ஃபோக்கஸை வச்சு தான் நாங்கள் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இது ஒரே டைமாக முடிச்சிடலாம் அப்படின்னு. அதனால் கொஞ்சம் வெளிச்சங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 1000 ரூவா ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரமேஷ், ரெண்டாவது வினோத், ரவி, முத்து, கோகுல்ராஜ், தீபன், Dominic, Vivek, Rio, Ayub, Eldin, Satishkumar, Sriram, Dharshini, Rio, Bala, Jeeva, Gajendran, Mahalingam, Mahalingam, Guru, Naveen, Arun, Priya, ராகுல், நவீன், பவித்ரா, கீர்த்திவாசன், மதியழகன், ஐவின் ஜசூன், ராஜ்குமார், வெங்கடேசன், நவீன், கௌதம், ஹரீஸ், நிர்மல் ஆண்டனிராஜ், அலெக்ஸ், மணிகண்டன், பால்பாண்டி, மோகன், கவிதாசன், சுந்தர்ராஜ், சுந்தர்ராஜ், ஜெய் சிவராம், ஜெய் சிவா, Karthikesan, Royal mobile, APK mobile, Manikandan, Selvamenan. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் டைமே நம்ம சொல்லியிருப்போம், ஒவ்வொரு பேர் 2 தடவை வர்றதுக்கு காரணம் இருக்குது. என்னென்னா 2000 வாங்கியிருப்பாங்க, 3000 வாங்கியிருப்பாங்க. நம்ம வந்து 500 ரூவா 1000 ரூவா ஸ்கீம் தான் கொடுத்துட்ருக்கனால அதுக்கு மேலே வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்கீம் இல்லை. அதனால் 1000 ரூவா ஸ்கீம்லேயே நம்ம 2 டைம் 3 டைம் அந்த மாதிரிலாம் போட்டிருப்போம். அதுதான் அந்த 2 டைம் வருது. பார்ப்போம். இப்போ 1000 ரூபாய் நம்ம வந்து மடக்கி பேப்பரை மடக்கிட்டு அப்புறம் நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இதில் 3 அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்து நம்ம சொல்லுவோம். 1000 ரூபா தான் நம்ம மடிச்சிட்டோம். நம்ம அதே மாதிரி பாக்ஸில் போட்டு குளிக்கிடலாம்.
Okay, start. Jai Sivaram, Sriram, Venkatesan. இவங்க 3 பேருக்கும் 1000 ரூபா குழுக்களில் விழுந்திருக்கு. இப்போ நம்ம விழுந்த கஸ்டமருக்கு எல்லாமே தெரியப்படுத்திடுவோம். அவங்க கிஃப்ட்டு வாங்க வருவாங்க. அவங்க வரும்போது நம்ம அவங்களுக்கு உண்டான கிஃப்ட்டை நம்ம கொடுத்துட்டு இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த பரிசு விழுந்தவங்க வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிடுவாங்க. அவங்கள நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே இந்த வீடியோ நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுக்கு நன்றி. நாங்கள் இன்னும் இது போல் நிறையா கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லா கஸ்டமர்களுக்குமே. இப்போ நம்ம ஷாப்பில் வந்து இந்த மாதிரி நிறையா பேருக்கு உழுவலன்னு சொல்லி நம்ம ஸ்பாட்லேயே வந்து 500 1000 ரூபா வாங்குறவங்களுக்கு அப்பயே ஸ்பாட்லேயே வந்து அந்த மதிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம ரெகுலர் கஸ்டமர்களுக்கு தெரியும். நீங்கள் வாங்க, ஆதரவு கொடுங்க. இது வந்து ரீட்டெயிலுக்கு மட்டும்தான். ஹோல்சேல் எப்பயுமே நம்மக்கிட்ட ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோல்சேல் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம், இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம். அதில் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து ரேட்டு அண்டு வெரைட்டிஸ். நம்மக்கிட்ட வந்து ஒரு 1000 1500 விதமான ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.